அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னுடைய speech it will be combination of Tamil and English, the standard language of Tamil Nadu, Tanglish. So so that she can also, Madam Maneka Sanjay Gandhiji, I welcome you most heartily to this uh, function. As Mister Director pointed out, you are here not because of your political connections or your family connections. You are a person who identifies a human being in an animal. That's most important. And I'm sure you have seen several animals in human beings also. <laughs> So you have done so much for the animal protection. So it is, this is typically your style of a movie. Thank you for being with us. மேடையில் இருக்கிற அத்தனை பேரும் ஜாம்பவான்கள். தனித்தனியாக அவர் சொன்னால் ஜாஸ்தி ஆகிடும். பட் என்னுடைய ஃபேவரட் டைரக்டர் எங்கே அவர் எஸ்ஏசி சார், தோ my favourite director. எயிட்டிஸில் அவர் சொன்ன மாதிரி எல்லா படமும் நடிச்சிருக்கேன். எனக்கு அவருடைய கிரைம் அண்ட் பனிஷ்மெண்ட் our deal பண்ணுற விதம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கிரைம் இருந்தாலும் ஒரு படத்தில் கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் இருக்கும் அந்த கிரைமுக்கு. ஸோ அந்த தர்மத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு director. This is a wonderful movie. இந்த படம் பார்க்குறதுக்கு முன்னாடி வீட்டில் நான் கொஞ்சம் கத்தி கத்தி பேசுவேன், கொஞ்சம் கொஞ்சம் டெம்பர் ஜாஸ்தி எனக்கு. அப்படி இருக்கும்போது என் ஒய்ஃப் இங்கே உட்காந்துருக்காங்க, ஏன் நாய் மாதிரி கத்துறேன்னு வாங்க. அப்போ அதை அவமானமாக எடுத்துக்கிட்டேன். இந்த படம் பார்த்த அப்புறம் இனிமேல் நான் கத்துனா நீ நாய் மாதிரி கத்துறேன்னு நான் அதை பெருமையாக எடுத்துப்பேன். அப்படி எனக்கு பட்டது இந்த படம். ஒரு நாய்க்கும் உணர்ச்சிகள் உண்டு, உணர்வுகள் உண்டுன்னா நம்மளை விட it is a better பீயிங்ன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் வந்து போச்சு. சி, நம்ம எல்லா மதங்கள்லையும், whether it is Hindu, Muslim or Christian or Buddhism or Jainism, நம்ம என்ன சொல்கிறோம், நம்மளை படைச்ச அந்த ஆண்டவன் தான் அந்த வாயில்லா ஜீவன்களையும் படைச்சான். ஸோ நாம் இந்த உலகத்தில் நமக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கோ அது அதுங்களுக்கும் இருக்குன்னு சொல்கிறது எல்லா ரிலிஜனும் சொல்கிறது. But we don't follow that at all. நம்ம ரோட்டில் போயிட்டே இருக்கும்போது எதிர்த்தாப்புல ஒரு நாய் வந்தால் அது பாட்டுக்கு ரோட்டில் போகிறது விடுறோமோ, அதை துரத்துறோம், நம்ம ஓரமாக நம்மெல்லாம் ஒதுங்கி போகிறோம். ஸோ அந்த ஃபீலிங்கை கண்டிப்பாக it asked me certain questions when I acted in this movie and when I saw the movie. I was delivering the judgment in the final scene, but I felt so bad that we have not been following any of this. It is really a worthwhile movie. ஊடக நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, இந்த படம் மக்களை போய் ரீச் ஆகிறதுக்கு நீங்கள் உதவுங்க, அது போதும். மக்கள் பார்த்தா யாரும் இதை விட மாட்டாங்க. It will be a fantastic success. I am sure about that. பார்த்தவங்க அத்தனை பேரும் they have reacted that way. So I am absolutely delighted to be part of this project also. இதுலேயும் எஸ்ஏசி சார் என்னை மறக்காமல் முதல்ல அவர் ஃபோன் பண்ணி சொன்னார், யோ ஒரு நாயை வச்சு ஒரு படம் எடுக்க போகிறேன், அதில் நீ தான் நிறுத்தினார். நான் டைம் இல்லை, நான் தான் நாயான்னு கேட்டேன்.
இல்லை, அதுக்கு நீ தீர்ப்பு கொடுக்க போகிற ஒரு புது டைரக்டர் வந்து ஒரு கதை சொல்கிறான்னு அந்த when he told me the story, நீங்கள் பார்க்கும்போது when you see the movie, உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கேள்வி அஹ், எழும்பும். இப்படியும் நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்பும் முதல் பத்து நிமிஷத்தில். அந்த பத்தாவது நிமிஷத்துக்கு அப்புறம் உலகத்தில் இப்படி தான் நடக்கணுங்கிற எண்ணம் நமக்கு வரும். இப்படி நடக்குமாங்கிற டவுட் போய் இப்படி நடந்தால் இந்த உலகம் இன்னும் சுபீட்சமாக இருக்கும், எல்லாருக்கும் ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுத்து வாழ சொன்னது தான் அந்த கடவுள். அதை நம்ம பண்ணலையேங்கிற ஒரு சின்ன வருத்தத்தை நமக்கு உண்டு பண்ண ஒரு அருமையான படம். Everyone has done well. அவங்க அஹ், இந்திரஜா இல்லை, oh, she done a lovely role in that. அவங்க பேர் தான் அந்த படத்தில் குண்டம்மான்னு வச்சுருக்காங்க. பட் நடிப்பு சாலிடாக பண்ணியிருக்காங்க. அது ரோபோ சங்கரோட டாட்டர் அவங்க. So please give her very big hand. Of S A C sir done such a subtle performance, and I was so happy. Yesterday my grandson was a big fan of S A C and Vijay, of course. அவன் பார்த்துட்டு he was uh, making fun of me. He saw this poster where I stand behind and he said, "தாத்தா, உன்னுடைய எக்ஸ்பிரஷனை விட நாய் எக்ஸ்பிரஷன் பெட்டராக இருக்குன்னா." ஸோ அந்த அளவுக்கு இந்த dog dog trainer sir, hats off to you. அவருக்கு நீங்கள் please give a very big hand. காரணம் என்னன்னா, not just for training the dog to do all those wonderful things in the movie, off the scene when the dog was not working, the care he took for that being. அதை வந்து நம்ம, அதாவது எனக்கு அவரை பார்க்கும்போது நம்ம அந்த காலத்து ஹீரோயினோட அம்மாவை பார்க்குற மாதிரி இருந்தது எனக்கு. இன்னும் ஆப்பிள் ஜூஸ் சாப்பிட்டியா ஒன்று கேட்கல அவர், அவ்வளோதான். அந்த அளவுக்கு பார்த்துட்டாரு. And hats off to you, director S A C sir, for taking up such a project and giving this young team, Vicky, அவங்க மியூசிக் டைரக்டர், அந்த டைரக்டர், அவங்க மூணு பேரையும் சேர்த்தா என் வயசு இருக்கும். பட் இவரே இருபத்தஞ்சுன்னும் போது எனக்கு பதினஞ்சு வயசுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இந்த பதினஞ்சு வயசில் ஒரு அருமையான ரோல் கொடுத்து, and Madam Menaka, you should make this a pan India movie. You must, because you have appreciated it so heartily yesterday. She came out with such lovely words about the artist. So we are hoping that this will reach the public of India in all languages and great success to this movie. God bless.